தீவனம் வந்துட்டு நான் நேச்சுரலாக இருக்கக்கூடிய பருத்தி கொட்டை, கோதுமை தவிடு, பாலத்தவிடு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, மக்காச்சோள மாவு, இந்த மாதிரி ஐட்டம் கொடுக்குறேன். ஃபீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் கம்பெனியோட மில்க் மோருங்கிற ஃபீடு கொடுக்குறேங்க. அது போக நம்மளோட சொந்த தயாரிப்பு வந்துட்டு ஒரு கலப்பு தீவனம்னு ஒன்று இருக்குது. குமரன் அப்படிங்கிற ப்ரீடில் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கலப்பு தீவனமும் ஒன்று மாட்டுகளுக்கு கொடுத்துட்ருக்கோங்க.
அது நம்மளே தயாரிக்கிறதுங்களா சார்?
அது நம்மளே தயாரிக்கிறது. அது நேச்சுரலான ஐட்டம்ஸ் வச்சு தான் வந்துட்டு அது தயாரிக்கிறோம்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, மக்காச்சோள மாவு, சாமை தவிடு, சோள மாவு, அரிசி மாவு, கம்பு மாவு, ராகி மாவு, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வரும். தினசரி சுமார் ஒரு 500 லிட்டர் பால் இப்போதைக்கு ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
நம்மகிட்ட என்னென்ன மாடுகள் இருக்குன்றதை கொஞ்சம் காட்டுறீங்களா சார்? பார்க்கலாம் சார்.
எருமை வந்து பார்த்தீங்கன்னா முர்ரா ப்ரீடுங்க. இது எல்லாமே HF cross. இது வந்து ரெட் சிந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இது வந்து ஜெர்சி.
சரிங்க சார்.
இதெல்லாம் HF cross.
இது HF cross.
HF cross.
HF வந்து ஒரிஜினல் நம்ம ஊரில் வளர்க்க முடியாதுங்களா சார்?
ஒரிஜினல் இருக்குங்க நம்மகிட்டயே.
இருக்குது.
இருக்கு.
ம்.
ஒரு ஆசைக்காக ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன்.
சரிங்க சரி. இது காங்கேயங்களா?
காங்கை. ஆமாங்க ஆமாங்க.
காங்கேயம்.
இதெல்லாம் HF original ப்ரீடுங்க.
இதுதான் HF ஒரிஜினலுங்களா?
இது இந்த பெரிய மாடுகள் எல்லாமே வந்துட்டு HF original.
ஆ.